கைத்தடி உங்களுக்கு பயன்படுதா பயன்படுதா இதுல இருந்து தெரியுதா ஒண்ணுமே தெரியல கடைசியா குச்சியை உண்டிட்டிய தடிய உண்டிட்டு தத்துவம் என்னன்னு கேட்டா கைத்தடி கல்யாணம் திராவிட மாடல் என்று கேட்பவர்கள் சொல்லுவேன் இதுதான் இப்ப நடக்குதே இந்த கல்யாணம் தான் திராவிட மாடல் உன்னை திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேட்க வைத்ததே அதுதான் திராவிட மாடல் இந்த குச்சி கை பெரியார் கை தடிதான் திராவிட மாடல் எப்படி கோணையா வளைஞ்சு இப்படி இருக்கிறதா தான் திராவிட மாடலா ஒரு ஒரு தம்பி என்னத்தே சொல்லு திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல்லு அதை மட்டும் சொல்லு நான் சொல்லல எனக்கு தெரியல திராவிடத்தை சொல்றவங்க கிட்ட கேட்டு சொல்லு எனக்கு தெரியலப்பா தளித்துங்கிறது எந்த மொழி சொல்லுன்னு எனக்கு தெரியல கேட்டு சொல்ல அதை விடுவோம் திராவிடம் தானே இங்க பெரிய திராவிடம் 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 திராவிடம்னா எந்த மொழி சொல் அது எதை குறிக்குது ஒரு கற்றை எழுதிருக்கிய எனக்கு அதான் எழுதிருக்கிய திராவிடம் என்பது ஒரு நிலத்தை குறிக்கிறது ஒரு இனத்தை குறிக்கிறது ஒரு ஒரு நாகரிகத்தை குறிக்கிறது ஒரு பண்பாட்டை குறிக்கிறது ஒரு என்ன சொல்றது ஒரு மொழியை குறிக்கிறது அது வந்து ஒரு வாழ்வியலை குறிக்கிறது அது குடுகுடு பக்கம் நல்ல காலம் பிறகுது நல்ல காலம் பறக்குது வாழ்க்கையை குறிக்குது நிறைய குறிக்கிறீங்க பாப்பா என்னன்னு சொல்லுப்பா சும்மா ஏதோ செத்துப்பானதை பிடிச்சி பேசிட்டு இருப்பாங்க ஒரு திராவிடம் என்றால் இதை இதை குறிக்கிது கோட்பாடு அப்படின்னு சொல்ல தெரியுதா மரபு இனம் திராவிடம் மரபு இனம் சரி யார் யாரெல்லாம் திராவிடர் என்ன கேட்டியெல்லாம் தமிழர் திராவிடர் கன்னடர் தெலுங்கர் துளுவர் மலையாளி இவங்க எல்லாம் எந்த மொழியில இருந்து பிளந்தவர்கள் தமிழில் இருந்து நீங்க தமிழியம்னா சொல்லியிருக்கலாம் திராவிடம் திராவிட மொழின்னா தமிழிய மொழி குடும்பங்களா சொல்லியிருக்கலாம் இல்ல சரி திராவிடம்னு சொன்னீங்க இதுல தெலுங்கர் நாங்கள் மரவினம் திராவிடம் என்பது எங்கள் மரவினம் இல்ல கன்னடர்கள் திராவிடம் என்பது எங்கள் மரபீனம் அல்லது துளுவர் திராவிடம் என்பது எங்கள் மரவினம் அல்லது மலையாளிகள் திராவிடம் என்பது எங்கள் மரவினம் யாராவது சொல்றாங்கல்ல நேத்து வந்த ஒரு பிச்சைக்காரன் சொல்ல வச்சுக்கிட்டு ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் மக்களை உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு எல்லாரும் சொல்றா அமெரிக்க மொழியில் ஆய்வீங்க ஜப்பான் மொழியறிங்க இருந்து அலெக்ஸ் மொழியிலிருந்து ஏன் நம்ம ஐயா மோடியே ஒரு ஊரா பேசி வர்றாரு நீங்களே பேசுறீங்க உலகின் தொன்மையான மொழி தமிழ்னு எவ்வளவு பெரிய இலக்கிய வளம் எவ்வளவு பெரிய வரலாற்று தொன்மை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை ஒரு வேற்று சொல்ல அதான் வெறியா அவர்ல என் தம்பி அதை வச்சு தான் போட்டான் நான் நான் யாருன்னு நான் தான் நம்பி சொல்லுவேன் நீ யாருன்னா நான் சீமா நான் தமிழன் நான் தான் சொல்வேன் நீங்க அதான் விடுதலை படம் குத்துறான்ல வாடா நாலாவனா நாலாவது நாலாவது நாலாவே என் பேரு நான் தான் சொல்லுவேன் நீங்க சொல்றது இல்லடா இது அந்த குத்து குத்துனாதான் விடுவாங்க நினைக்கிற சும்மா வந்து எதையாவது திராவிடனா இருக்கணும் இந்திய நிலத்தில் எவன் திராவிடன் நான் ஏன் இருக்கணும் என்னுடைய கட்டிடத்தை வந்து திராவிட கட்டடக்கலை என்னுடைய நாகரிகத்தை திராவிடம் சாப்பிட்டு படுப்பா உனக்கு என்ன இலக்கியம் இருக்கு திராவிட இலக்கியம் திராவிட இது சொல்லே கால்டுகளே சொல்றேன் மனு சிறுமி எடுத்தேன் மனு சிறுமிதி யாரோட நூல் உங்களுக்கு தெரியாதா வடக்கை இருந்து தெற்கை அப்படி நகர்ந்து வந்த பிராமணர்களை குறிக்கிறது தான் திராவிடம்ங்கிற சொல் பஞ்ச திராவிடர் பஞ்ச திராவிடர் மாநாடு போட்டதை காட்டுட்டா அவங்க கடைகளுக்குலாம் திரா மேட்ரிமோனின்னு வருதுல தம்பி பிராமண பெண்கள் தங்களுடைய இதில் இனம் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு போட்டிருக்கிறத நான் அவங்களுக்கு பயிரில் அனுப்பி வைக்கட்டா அனுப்பி வைக்கட்டா ராகுல் டிராவிட்னு அவர் பேரை வச்சுக்கிட்டது காரணம் என்ன இங்கே இருக்கிற தாத்தா ஊவேச சிலைக்கு திராவிட சிசுன்னு தான் இருக்குது சங்கராச்சாரியாரு நம்ம ஆள் ஞான திராவிட சிசுன்னு தானே அவங்க சொல்றாங்க போட்டு குழப்பறது எங்க அம்மா கிட்ட போய் கேளுங்களேன் இந்த நூறு நாள் வேலை திட்ட சனியனால எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் வர்றது இல்ல அம்மாவா ஒத்தாலா கிடந்து வேலை செய்யறாங்க அது இது ஏன் போயிருப்பாங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் இருக்குங்க சீமா அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு நிறுத்தினாதான் கேட்டால் எப்பா அந்த சாணம் வந்தாலே வாங்கன்னு என்னை கூட்டிகிட்டு போயிருச்சு அது ஏதோ ஊரில் இருக்கிறவங்க கூட்டிட்டுருப்பாங்கன்னு போயிருப்பாங்க உண்மையிலே நூறு நாள் வேலை திட்டத்துல பாதிக்கப்பட்ட வேளாண் குடும்பத்தில் என் குடும்பமும் ஒன்று உலகத்துக்கே தெரியும் ஒரு நாளில் ரெண்டு ஏக்கரை அறுத்த நாங்கள் ஒரு வாரத்தில் ஒரு ஏக்கரா இருக்கிறோம் தக்காளி பறிக்கவோ மிளகாய் எடுக்கவோ கத்தரிக்காய் எடுக்கவோ பறிக்கவோ எங்களுக்கு ஆட்கள் இல்லைங்கிறது இந்த எங்கள் அண்ணன் இருக்காரு நாங்கள் பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க வேளாண்மையை விட்டு மக்கள் வெளியிடுறாங்க கெஞ்சிரா எங்கள் அம்மா இந்த நிலத்தையெல்லாம் யாருக்காவது கொடுத்துருப்பா போட்டு சாப்பிட்டுக்கிறட்டும் காடு காடாக இருந்தால் போதும் நானும் கெஞ்சி பார்த்துட்டேன் அவன் வர மாட்டான் சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனால் ஐநூறுரூவா காசோடு ஒரு குவார்ட்டர் கிடைக்கும்னு வரான் என்னது இப்படி பண்ணுறீங்கன்னா ஆள்லே வழி இல்லையே

சொல்லிதானே ஆனும் அவங்க அமைச்சரவையில் ஐந்து ஆண்டுகள் இருந்திருக்காங்க ரைட் மேன் ராங் பார்ட்டின்னு சொல்லி பேசி போயிட்டாங்க இப்போ அதை பேசிதானே ஆகணும் அதை நம்ம ஒன்றும் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை சரி மதிப்பு மிக்க பெரியவர் நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்திருக்கிறார் அதனால அவர் இல்லை மதிக்க வேண்டியது அவர் திமுக எதிர்ப்பு எதிர்ப்புல உறுதியா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க கண்டிக்கிறீங்களா நீங்க எதிர்க்கிறீங்களா நீங்க எதிர்க்கிறீங்களா அதான் பேச்சு அடுத்த வர சொல்லாதீங்க நீங்க என்னவா இருக்கு நீங்களே உங்க மேடையில சொல்றீங்க உங்க அப்பாவோட நூறு நூறு ரூபா நாணயம் வெளியிட்டதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து வெளியிடுறீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா அவங்க அவர் சொல்றாரு எங்க அம்மா ஜெயலலிதா வெளியிடும் போது கூட்டணியில் இருந்தாங்க கூட்டணியில் இருந்தும் உங்களுக்கு அவங்க வரல கூட்டணி நாங்க இல்லாமலே அவர் வந்து அவங்க எங்க அப்பாவை காசை வெளியிடுறாங்க அப்படின்னா இப்படி சொல்ல வரும்போது நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க கூட்டணியில் இருந்தாலும் அவங்க வரல கூட்டணியில இல்லாமலே அவங்க வாராங்கன்னா உண்மையான கூட்டணி யாரப்போ எங்க இருத்தீங்க சதுரங்க விளையாட்டா வந்துருங்க வந்துருங்க கேளோ இந்தியாவா வாங்க வந்து தொடங்குவீங்க பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு கூட இவ்வளவு நலத்திட்டங்களுக்கோ அதுக்கோ திட்டத்துக்கோ விளையாட்டுக்கோ அவர் போனது கிடையாது ஒரு காரணம் சொல்ல சொல்லுங்க மாலையில் அப்பா காலையில் தம்பி உதயநிதி மாலையில் முகல்வர் ரெண்டு பேரும் போய் சந்திச்சீங்கல்ல எதுக்காக பிரதமரை சந்திச்சீங்க என்ன பேசுனீங்க போகும்போதும் சொல்லலை சந்திச்சுட்டு வந்தும் சொல்லலை நீங்களாவது கேட்டு சொல்லுங்களேன் அதானி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தார்ல நீங்க யாராவது அவரை சந்திச்சு பேட்டி கேட்டீங்களா ஏன் வந்தீங்க அப்படின்னு இல்ல இவங்க இவங்களாவது சொன்னாங்களா அதானி யாரை வந்து பார்த்து வந்து கடற்கரையை பார்த்து அப்படி போயிட்டாரா இல்லை எப்படி ஒரு நாட்டின் உயர்ந்த ஒரு பணக்காரராக இருக்காரு பெரிய தொழிலதிபராக இருக்காரு உலக பணக்காரர்ல ஒருத்தர்ன்றீங்க அவர் இந்த நாட்டுக்குள்ள வாராரு தமிழ்நாட்டுக்குள்ள யார சந்திச்சாரு எதுக்காக சந்திச்சாரு எந்த தகவலுமே வரல அப்புறம் எதிர்க்கிறேங்கிறீங்க எந்த இடத்துல எதிர்க்கிறீங்க எந்த புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறீங்களா ஒரு நாடு ஒரு தேர்தல நீங்க எதிர்க்கிறீங்களா எழுபத்தி அஞ்சுலயே ஆதரிச்சவர் ஐயா கலைஞர் அவர்கள் அம்பேத்கரை பத்தி அமித்ஷா பேசினார் அதுக்கு முன்னாடி பேசின பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த அம்பேத்கரை வச்சுக்கிட்டு இந்த தன்னலவாதிகள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பேசினதற்கு நான் தலைப்பு செய்தி அன்றைய பத்திரிகை வந்ததெல்லாம் கூட உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் எது ஒன்றை நீங்க விட்டு வச்சிருக்கீங்க பேசாது எது ஒன்று சரியா இருந்திருக்கீங்க சொல்லுங்க